ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைமில் எப்படி சமையல் வேலையும் பார்த்துட்டு பசங்களை கரெக்டாக அந்த டைமுக்கு ஸ்கூல் ரெடி பண்ணி அனுப்பிட்டு இந்த எல்லா மாட்டு வேலையும் செய்கிறேன் நான் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்பயுமே காலைல எழுந்த உடனே நான் வந்து சாதத்தை தான் உல வைப்பேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த பாத்திரங்கள்லாம் நைட்லேயே கழுவி வச்சிருவேன். அப்படி ஒன்று ரெண்டு இருந்தால் காலையில எழுந்து இந்த வேலையை செஞ்சுட்டு பாத்திரத்தை கழுவிடுவேன். அந்த மாதிரி தான் சாதத்துக்கு ஒலைய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குழம்பு என்ன குழம்பு செய்யறது அப்படின்றத பார்த்து ரெடி பண்ணுவேன். ஏன்னா குழம்பு செய்யும்போது வந்து காலைல மதியம் ரெண்டு நேரத்துக்கும் ஆகிற மாதிரி தான் செய்வேன். சாதத்துக்கு ஃபர்ஸ்ட் வச்சுட்டோம்னா அதுக்குள்ளே என்ன குழம்பு செய்யறது அப்படின்றத பார்த்து குழம்பு செய்யவும் ரெடி பண்ணிடுவோம். அதுக்குள்ளே நம்ம அந்த குழம்பு கூட்டுறதுக்குள்ளே சாதம் ஒரு பக்கம் வந்து வெந்துடும். அதுக்கப்புறம் சாதம் வடிக்க வந்து இப்போல்லாம் இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கு கண்டுபிடிச்சிட்டேன். இல்லைன்னா அது வந்து வடிகிற வரைக்கும் தண்ணி வடிகிற வரைக்கும் நம்ம 5 நிமிஷம் பிடிச்சிருக்கணும். அதுல ஏதாவது ஒரு வேலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு காலைல சாப்பிட்றது பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை இட்லி ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்துருவேன். ஏன்னா காலையில வந்து சாதமே ரெண்டு நேரமும் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா எங்கள் பையன்லாம் சுத்தமாகவே சாப்பாடு சாப்பிட மாட்டான் காலைல டைம்ல. ஏன்னா காலைல அவ்வளோ சீக்கிரம் வந்து சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தோசைனா வச்சுக்கோங்க அரை குறையா உள்ள போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் காலைல வந்து எப்பவுமே டிஃபன் தான் செஞ்சு கொடுப்போம். என்னால் ரொம்ப முடியல அப்படின்னு போது தான் சாதமே வச்சிருவேன். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் எங்கள் பாப்பாவுக்கு 7 மணிக்கெல்லாம் 7:05க்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்பிடுவா. அதனால அவளுக்கு பாக்ஸ் சாப்பாடுலாம் போட்டு காலைல சாப்பிட்றதுக்கு மதியம் சாப்பிட்றதுக்கு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருவேன். குழம்பு மட்டும் மதியம் வந்து மதியத்துக்கு காலைல சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் கொடுப்போம். மதியத்துக்கு வந்து எங்கள் பையன்கிட்ட தான் கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா சூடாக இருக்கும் ஆறாது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் மாடுலாம் நைட்டில் மழை டைம்னா வச்சுக்கோயேன், மாடுலாம் நைட்டில் பிடிச்சி கட்டுறோம் உள்ள. அந்த மாடு வந்து நான் வெளியே பால் கறக்க வரும்போது தான் பிடிச்சி கட்ட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா பசங்களும் எழுந்து காலையில அவங்க அவங்க ரெடி ஆகணும். இப்போதான் இந்த மாதிரி இப்போல்லாம் எக்ஸாம் டைம் பண்ணும்போது இந்த எக்ஸாம் டைம்லாம் வச்சுக்கோங்க, எழுந்து அவங்க வந்து அவங்க ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. நான் வந்து கண்டுக்க மாட்டேன். நீ அவங்க வந்து வெளியே வந்தாங்கன்னா கூட நீ படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன். ஏன்னா பசங்க வந்து நமக்கு இந்த மாதிரி வேலையை ஹெல்ப் பண்றதோட அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டடீஸ் அந்த மாதிரி தான். எங்கள் பையன்லாம் நான் எழும்பும்போது 5:30க்கெல்லாம் 5:45க்கெல்லாம் எழுந்துக்குவான். நான் வந்து நேரத்தில் எழுந்து 1 ஹவர் வந்து என்னுடைய ஸ்டடீஸை பார்த்துட்டு அதுக்கு மேலே தான் சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். எப்பயுமே கரெக்டாக 4:45 இந்த மாதிரிலாம் எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு 5, 5:10 ஆகிடும் என்னுடைய ஸ்டடீஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கு மேலே ஒரு 5:45 5:50 அந்த டைம் வரைக்கும் பார்ப்பேன். அதுக்கு மேலே எழுந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எப்பவுமே ரெகுலராகவே இந்த மாதிரி தான் போகும். அதுக்கப்புறம் எங்கள் பையனை வந்து 5:45க்கு இந்த மாதிரி எழுப்பி விட்டுருவேன். நான் வந்து சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணும்போது அவனை எழுப்பி விட்டுருவேன். அவன் வந்து ஏதாவது ஸ்டடீஸ் ஒர்க் இருந்தால் எக்ஸாம் டைமில் மட்டும்தான் கொஞ்சம் நேரத்தில் எழுப்பேன். இல்லைன்னா வச்சுக்கோ ஏன் ஒரு 6:30க்கு தான் எழுப்பிடுவான். அவன் எழுந்து எக்ஸாம் டைமில் மட்டும் படிக்கிற வேலையை பார்ப்பான். நமக்கு இந்த மாதிரி வேலையை ஹெல்ப் பண்ணுறதோட அவங்க ஸ்டடீஸ் ரொம்ப முக்கியம் அப்படின்னால அந்த மாதிரி வெளியே வேலைக்கெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன். அவங்க வந்தாலும் நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னுருவான். அதுக்கு மேலே வந்து நான் ஒவ்வொரு மாடை பிடிச்சி கட்டு, அதுக்கப்புறம் பால் கறக்கிற மாடு வந்து பால் கறக்கிறதுலாம் பிடிச்சி கட்டு, பக்கெட்லாம் நைட்லேயே கழுவி வச்சிருவேன். பால் கறக்கிற பக்கெட்லாம் இருந்தாலும் எடுத்து பஞ்சாயத்து தண்ணி வரும், அதில் கொஞ்சமாக தண்ணி பிடிச்சி வந்து நான் பாட்டு நான் வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா ரெண்டு மாடு தான் பால் கறக்குன்றதுனால கொஞ்சம் லேட்டாக வரேன். அதே இதுக்கு முன்னெல்லாம் 4 மாடு பால் கறக்கும். அப்போல்லாம் வந்து இன்னும் சீக்கிரமாக கறக்க ஆரம்பிச்சிருவேன். அப்போ வந்து சமையல் வேலையை முடிச்சுட்டு இன்னும் டக்குன்னு கொஞ்சம் கறக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா இப்போ 2 தான், 2 மாடு வந்து சினையாக இருக்குது. இப்போ 8-9 மாதம் பக்கம் ஆகுது அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் எங்கள் பையனும் வந்து ஒரு 7:40 7:20க்கா வந்து அவன் வேலைலாம் முடிச்சுட்டு பேக்லாம் பேக் பண்ணிட்டு வந்து எப்பயுமே அவன் வந்து ஒரு 2 மாட்டுக்காவது குளிச்சு போட்டு போயிடுவான். அந்த மாதிரி போட்டால் தான் அவனுக்கு ஒரு திருப்தி. அவன் படித்து முடிச்சுட்டு பேக்லாம் பேக் பண்ணிட்டு வந்து அவனும் ஒரு 2 மாட்டுக்கு குளுத்தி போடுறோமான்னு சொல்லிட்டு வந்துட்டான் வெளியே. அதுக்கப்புறம் நான் பாட்டுனா பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம வந்து இருக்கிற டைம் வந்து கரெக்டாக எந்த அளவுக்கு வேகமாக ஓடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால டக்கு டக்குன்னு அந்த டைமுக்குள்ளே வேலை செய்ய முடியும் அப்படின்றதுனால பாலை கறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் மாட்டுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் குளிச்சு போட்டுருவான். அவன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 மாட்டுக்கு போட்டு போயிட்டான். இன்னைக்குன்ற நாள் பார்த்து ஒரு மாடு தான் குடிச்சு, ஒரு மாடெல்லாம் அந்த மலை ஏட்டில் குடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்தா அது குடிக்காத மாடுக்கு போட்டால் இந்த சென மாடுங்க டக்குன்னு தண்ணியை குடிக்கிறதுல ஒரு சில டைம்ல அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் பால் மாடுங்களுக்கு போட்டேன். ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு சீக்கிரமா பால் மாட்டுக்கு தீனி கொடுக்குறோமோ அப்பதான் வந்து நம்மளுக்கு சாயந்தரத்துல பால் கறக்கும் நார்மலா. இல்லைன்னா வச்சுக்கோயேன் நம்ம லேட் பண்ற ஒவ்வொரு அரை மணி நேரமே அங்கே 1/2 லிட்டர் பால் குறையும். அதனால ஃபர்ஸ்ட் பால் மாட்டுக்கு நம்ம தட்டு சீக்கிரமா போடுறோமா இல்லையோ, ஆனா இந்த மாட்டுக்கு தீவனம் அந்த குளுத்தி காமிக்கிறது மட்டும் கொஞ்சம் டக்குன்னு வச்சுட்டா வச்சுக்கோயேன் கொஞ்சம் ஓரளவுக்கு சரியா போயிடும். நானும் நிறைய நாள் பாத்துக்கிறேன், கொஞ்சம் ஏதாவது வேலைன்னு சொல்லிட்டு உள் வேலையை முடிச்சுட்டு வந்து வெளியே பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு தீனி காமிக்காத போயிட்டோம்னா அன்னைக்கு வந்து சாயந்தரம் 1 லிட்டர் பால் அடி வாங்கிரும். அதனால எந்த வேலை எப்படி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு மணி நேரம் தானே, நம்ம கொஞ்சம் வேகமா ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையும் பார்த்துக்குவோம் அந்த வேலையும் பார்ப்பேன். அதுக்கப்புறம் பாலை கரண்ட்டு இதுக்கு 2 மாட்டுக்கு குளுத்தி போட்டு போறதுக்குள்ள எங்க பையன் வந்து அவன் வந்து குளிச்சு முடிச்சுட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் போயிட்டு அவனுக்கு பரப்பரன்னு சாப்பிட்றதுக்கு தோசை சுட்டு கொடுத்துருவான். அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்தா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அதுக்கப்புறம் அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்து முடிச்சுட்டு அவனுக்கு பாக்ஸ்ல சாப்பாடு பேக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டு அவனையும் விட்டுட்டு வந்துடுவேன். அவனை போய் பஸ் ஸ்டாப் விட்டு வந்து டைம் பார்த்தா வச்சுக்கோயேன் 8:20 8:25 ஆயிடும். காலைல வந்து இந்த டைமுக்கு ஆயிடும். அதுக்கப்புறம் வீட்டுல வந்து பார்த்தா அவங்க குளிச்ச டவலு எடுக்கிற பொருள்லேருந்து வீடு எல்லாம் ரணகலமா இருக்கும். எந்த பொருள் எங்க எடுத்தாங்களோ அங்கங்க போட்டு மொத்தம் எந்தெந்த பொருள் எங்கெங்க தான். என் புக்கு நான் படிக்கிற புக்கு ஒரு பக்கம் இருக்கும், அவங்க குளிச்ச டவல் ஒரு பக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் ஒரு பக்கமா இருக்கும். இப்படிதான் இருக்கும். நானும் காலையில எழுந்தோடனே எங்க உட்காந்து படிக்கிறோமோ அங்கேயே புக்கை வச்சுட்டு இது பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் அவங்களும் எந்த திங்ஸ் எங்க இருக்கிறாங்களோ அது டைம் இருக்காது. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் தூக்கி எல்லாம் நீட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேல நமக்கு ஏன்னா காலைல வந்து டீ குடிக்க மாட்டேன். நான் எழுந்த உடனே டீ குடிச்சிட்டுலாம் உட்கார மாட்டேன். எழுந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு படிக்க உட்காந்துருவேன். அப்படின்றதுனால சரி நமக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இன்ஜின் வந்து சூடேறிடும். அதனால நமக்கு இன்ஜினுக்கு எதனா பார்த்தா தான் நம்மளுக்கு வேலை ஆகுன்ற மாதிரி ஒரு டம்ளர் டீயை குடிச்சிட்டு அப்புறம் பார்த்தா நல்லா மழை வந்துருச்சு. அப்புறம் என்ன பார்த்தேன், மழையில நம்ம வந்து உக்காந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்பயே டைம் வந்து டீயை குடிச்சிட்டு நான் வெளியே இதெல்லாம் அந்த துணிங்க அழுக்கு துணிங்கெல்லாம் பெருக்கி போட்டு வீடுலாம் கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வரதுக்குள்ளேயே மணி 9 மணிக்கு மேலே ஆயிரும். அரை மணி நேரத்துக்கு மேலே 9 மணிக்கு மேலே ஆனோடனே சரி மாடு மழை இல்லாத டைம்னா கல்யாணம் புடிச்சுன்னு போய் கட்டி தட்டு எடுத்து போட்டுருவேன். இப்போ மழையா இருக்கிறதுனால ஆல்ரெடி அறுத்து வச்சிருக்கிறோம் தட்டு அங்கே 2 சமயம். எப்பயுமே வந்து நான் ஈவினிங்லேயே வந்து தட்டு போய் 2 சமயம் அறுத்து வச்சுட்டு வந்துருவேன். ஏன்னா காலைல டைம்ல நம்மளுக்கு 9 மணிக்கு மேலே ஆயிடுது ரெகுலரா அப்படின்றதுனால அறுத்து வச்சுட்டு வந்துடுவேன். இன்னைக்கு வந்து தட்டு அங்கே ஆல்ரெடி அறுத்து வச்சிருக்கேன். பட் இருந்தாலும் மழையில வந்து பிடிச்சின்னு போக முடியாது அப்படின்றனால கிளைமேட்டை பார்த்தா எப்படியும் சாயந்தரம் வரைக்கும் மழை பெய்யுற மாதிரி தெரிஞ்சு. அதனால சரி இங்கேயெல்லாம் கொட்டாயெல்லாம் கட்டி நல்லா கூட்டி வாரி இங்கே கட்டி நெல்லுப்புல போட்டலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் சுத்தமாக எப்பவுமே வந்து நான் சாணி மட்டும் வார்த்து விட்டுருவேன். ஏன்னா கொட்டாயெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக தான் இருக்கும், கட்டலாம் கட்டுற இடமெல்லாம். சரி இந்த மழை டைம் வந்து நம்ம ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கலாம், மடி நோவெல்லாம் வராது. அதனால சரி நம்ம சுத்தமாக பெருக்கி வார்த்து மாடெல்லாம் புடிச்சுட்டு வந்து கட்டி மாட்டுங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் புல்லை போட்டு முடிச்சிருவேன். புல்லை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா மணி அதுக்கே 10 மணி பக்கம் ஆயிரும். ஏன்னா நம்ம சாணிலாம் வார்த்து கூட்டி பெருக்கி அது தீவனம் போடுறதுக்குள்ளே 10 மணிக்கு மேலே ஆயிடும். இப்படிதான் போகும். இனி வந்து இருக்கிற துணி துவைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் மெதுவாக நம்ம போய் குளிச்சுட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். மழை டைம்ல இந்த மாதிரி தான் போகும் என்னுடைய காலை நேர வேலை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோ.